இது வந்து ரேஷன் துவரம் பருப்பில் செஞ்ச பட்டர் முறுக்குன்னே தெரியாது, அந்த அளவில் இருக்கும். பாருங்கள், பார்க்கறதுக்கு ரேஷன் பருப்பில் செஞ்ச மாதிரியே தெரியுது. எப்படி தெரியுதுன்னு பாருங்கதா. நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. இது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ரேஷன் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஊற வச்சுக்கலாம். ஒன்றரை கப்பு பச்சரிசி, இதையும் நல்லா ஊற வச்சுக்கலாம். ரேஷன் பருப்பும் ஒரு மணி நேரம் ஊறணும் நல்லா. பருப்பு நல்லா ஊறி போச்சு பாருங்க, தான் எந்த அளவுக்கு ஊறி இருக்குதுன்னு. ம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் பாருங்கதா, இவ்வளோதான் தண்ணி. மூடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்படி தான் தண்ணி விடணும், தண்ணி அதிகமாக விடக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அரிசி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கணும். இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் நாம் ஓமம் போட்டுடலாம். இதுக்கு நாம் எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு நாம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், பட்டர் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். பொட்டுக்கடலை மாவு அரைச்சிருக்கிறேன், இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி முறுக்கு உலக்கில் மொண்டு தான் ஊற்றணும். கொஞ்சம் மாவு இலகன பதமாக இருக்கும் இதுக்கு. இதை அப்படியே நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு புழிஞ்சு விட்டுறலாம். பட்டர் முறுக்கை எல்லாம் சேர்த்து எடுத்தாச்சு. பாருங்கள், நான் ரேஷன் துவரம் பருப்பு வச்சு தான் பட்டர் முறுக்கு செஞ்சுருக்கிறேன். இந்த முறுக்கு அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து ரேஷன் பருப்பில் செஞ்சுதானே யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவில் இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.